போன திங்கக்கிழமை எப்பவும் போல எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோங்க. திடீர்னு ஆடு பயங்கரமாக கத்துற சவுண்டு கேட்டு நாங்கள் போய் பார்த்தோம். நாய் ஒன்று ஆட்டை கடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அதை அடிச்சு துரத்திட்டு உடனே டாக்டரை கூப்பிட்டோம். அவங்க வரதுக்குள்ள பார்த்தீங்கன்னா புண்ணு மேலே கொஞ்சம் கோமியத்தையும் அப்புறம் வேப்பல மஞ்சள் எல்லாத்தையும் உள்ளேயும் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டோம். ஊசி போடணும்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு இப்போ ஒரு ஊசி போட்டுட்டு கிளம்புனாங்க. மசநாயா இருக்குமோன்னு பயமுறுத்தினாங்க. அதனால காலையில நேரமாக சென்னை மேலே 1320 படி ஏறி முருகரை கும்பிட்டு வந்தோம். நாயோட நாக்கு எல்லாத்தையும் சேர்த்து கடிச்சதுனால அதனால எதுவுமே சாப்பிட முடியலைங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால ராகி கஞ்சி அதுக்கு பிடிச்ச இலையெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி தான் விட்டோம். முதல்ல பில்லர், அதுக்கப்புறம் பாட்டில்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற ஆரம்பிச்சோம். அப்புறம் சுடு தண்ணியில் நல்லா கழுவி விட்டுட்டு டாக்டர் எழுதி கொடுத்த ஸ்ப்ரே புண்ணு கடிச்சிருவோம். திங்கக்கிழமை ஒரு ஊசி, அடுத்த மூணாவது நாள் வியாழக்கிழமை ஊசி போடணும். டாக்டர் வந்துட்டு இன்னைக்கு போட்டு கிளம்புனாங்க. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் போடணும் நெக்ஸ்ட் வீக்ல சொன்னாங்க. நாக்குல புண்ணு இருக்கறனால இப்போ வரைக்கும் அது எதுவுமே சாப்பிட முடியலைங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு தான் இருக்கும். காலையில பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா புண்ணு ஆறிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளோ தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டா. தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால நாய்க்கு மச பிடிக்குதுன்னு சொல்றாங்க. குழந்தைங்களாம் வெளியில விளையாடும் போது நம்ம கண் பார்வையில ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. அதுக்கு தான் இந்த பதிவு.